புரட்சி பாதையில் கைத்துப்பாக்கிகளை விட புத்தகங்களே பெரிய ஆயுதங்கள் என்றார் புரட்சியாளர் லெனின். அப்படிப்பட்ட ஒரு புரட்சியாளரின் புத்தகத்தை தான் தன்னை தூக்கிலிட அழைத்த போது படித்து கொண்டிருந்தார் மாவீரன் பகத்சிங். அப்பொழுது அவர் கூறிய சொல் என்ன என்று தெரியுமா? ஒரு புரட்சியாளன் இன்னொரு புரட்சியாளருடன் பேசிக் கொண்டிருக்கிறான், சற்று நேரத்தில் படித்து முடித்துவிட்டு வருகிறேன் என்றார். உங்களுக்கு தெரியாத ஒன்றை கற்றுக்கொள்ள ஒரே வழி வாசிப்பு மட்டுமே. புத்தகங்கள் அறிவின் திறவுகோல் என்றார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். சட்டமன்றத்திலே நீங்கள் நுழையலாம், ஆனால் சரித்திரத்தில் நுழைய புத்தகங்கள் அவசியம் என்றார் அறிஞர் அண்ணா. நல்ல புத்தகங்கள் என்பது ஒரு சிறந்த நண்பனை போன்றது, அவை நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்றார் காந்தியடிகள். தேட தேட குறையாத ஞானத்தை வழங்குபவை புத்தகங்கள். புத்தகம் காலத்தின் விதை நெல். இப்படி ஒவ்வொரு தலைவர்களும் தங்களின் பொன்னான நேரத்தை அதிகமாக வாசிப்பதற்காகவே தந்திருக்கிறார்கள். இப்படி வாசிப்பின் முக்கியத்துவத்தை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகவே மதிய உணவு இடைவேளைக்கு பின் 1 மணியிலிருந்து 1:20 வரை சிறார் புத்தகங்களை நம் பள்ளி கல்வித்துறை உங்களுக்காக வழங்கி இருக்கிறார்கள். அப்படி வாசித்த புத்தகங்களை பற்றிய விமர்சனங்களை புத்தக மதிப்புரையாக இன்றைய தமிழ்க்கூடல் நிகழ்வில் உங்கள் முன் பகிர்வதற்காக நம் மாணவ செல்வங்கள் காத்திருக்கிறார்கள்.
தினேஷ் என்னமோ தீவிர ஆராய்ச்சியாளர் மாதிரி கிளைகளை வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க.
ஒரு எழுத்தாளன் ஒரு புத்தகத்தை தொடங்கி வைக்கிறான். வாசகன் அதை முடித்து வைக்கிறான். சாமுவேல் ஜான்சன். நூலின் தலைப்பு நான் காட்டுக்கு போகிறேன். நூலின் கட்டமைப்பு. இந்நூல் முதல் பதிப்பு. இந்நூல் 80 GSM elegant மேப்ரித்தோ தாளில் அச்சிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் மூலம் ஆப்செட் முறையில் அச்சிட்டோர். பக்கம் 16. நூலின் நயம். நிலா அரிய தகவல்களை தெரிந்து கொண்டாள் மற்றும் பாட்டியிடம் அன்பு காட்டினாள். நூலின் மைய பொருள் பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்தல் மற்றும் விலங்குகளிடமிருந்து நல்ல பண்புகளை கற்றுக்கொள்ளுதல். மொழிநடை, கதை வடிவம், சிறப்பு கூறு. நிலா வீட்டில் ஒரு கொய்யா மரம் இருந்துச்சா. நிலாவுக்கு கொய்யா பழம்னா ரொம்ப பிடிக்குமா. கொய்யா பழம் சாப்பிட அணில் கிளி எல்லாம் வருமா. அப்ப மரத்துல கீச்சு கீச்சுன்னு கிளி சத்தமா. பாட்டி இந்த கிளி எங்க இருந்து வருதுன்னு கேட்டாலாம் நிலா. இந்த கிளி காட்டுல இருந்து வருது அப்படின்னு சொன்னாங்களாம் பாட்டி. பாட்டி நானும் காட்டுக்கு போவேன், கிளியாக மாறுவேன், கொய்யா பழம் தின்பேன், ஆலமரம் பொந்துல வாழ்வேன்னு பாடினாலாம் நிலா.
பாட்டி, அணிலும் காட்டுல இருந்து தான் வருமான்னு கேட்டாளாம். ஆமா, அணிலும் காட்டுல இருந்து தான் வரும், அது வந்து மரத்துக்கு மரம் தாவி விளையாடும்னு சொன்னாங்களாம். நானும் காட்டுக்கு போவேன், அணிலாக மாறுவேன், கொய்யா பழம் தின்பேன், மரத்துக்கு மரம் தாவி விளையாடுவேன்னு பாடினாலாம் நிலா. பாட்டி சிரிச்சாங்களாம். பாட்டி, காட்டுல குரங்கு இருக்குமான்னு கேட்டாளாம். ஆமா, காட்டுல குரங்கு இருக்கும், அதுவும் மரத்துக்கு மரம் தாவும், கூட்டமாக வாழும்னு சொன்னாங்களாம் பாட்டி. நானும் காட்டுக்கு போவேன், குரங்காக மாறுவேன், கொய்யா பழம் திம்பேன், மரத்துக்கு மரம் தாவுவேன்னு பாடினாலாம் நிலா. பாட்டி, காட்டுல எது பெரிய விலங்குன்னு கேட்டாலாம் நிலா. காட்டிலேயே பெரிய விலங்கு யானை. சின்ன யானைங்களாம் அம்மா கூடவே இருக்கும், சின்ன யானைங்க பலாப்பழம் சாப்பிடும்னு சொன்னாங்களாம் பாட்டி. பாட்டி, நானும் காட்டுக்கு போவேன், சின்ன யானையாக மாறுவேன், அம்மா யானை கூட இருப்பேன், பலாப்பழம் சாப்பிடுவேன்னு சொன்னாலாம் பாட்டி. பாட்டி, இந்த சின்ன எறும்பு காட்டுல இருந்து தான் வருங்களா அப்படின்னு கேட்டாலாம் நிலா. ஆமா, இந்த சின்ன எறும்பு காட்டுல இருந்து தான் வருது, அது காட்டுல உணவு சேமிக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம் பாட்டி. நானும் காட்டுக்கு போவேன், சின்ன எறும்பாக மாறுவேன், தீனி சேமிப்பேன், வீட்டுக்கு வருவேன், சீனி திம்பேன். நன்றி.
பள்ளிக்கல்வித்துறை வாசிப்பு இயக்கம். புத்தகம் எதை சொல்ல துடிக்குது, உன்னிடம் வந்து இருக்க துடிக்குது. வாசகன் ஒரு புத்தகத்தை தொடங்கி வைக்கிறேன், அதன் வாசகன் அதை முடித்து வைக்கிறேன். நூலின் தலைப்பு கண்டங்கள் நகருமா. நூலின் ஆசிரியர், ஆசிரியர் குழு. நூலின் கட்டமைப்பு. முதல் மதிப்பு 2025 80 GSM elegant மேமலித்தோ தாளில் அச்சிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியல் பணிகள் கழகம் மூலம் ஆப்செட் முறையில் அச்சிட்டோர். வானவில் பிரிண்டர்ஸ், சிவகாசி. பரு 36, பக்கம் 16. நூலின் நயம்: சொல் நயம் மிக்க கதை. மையப்பொருள்: புதிய செய்திகளை தேடுவது, ஆய்வு செய்வது, கண்டங்கள் மற்றும் கடல்களின் தோற்றம் அறிதல். மொழிநடை, கதை வடிவம். சிறப்பு கூறு: கதை. கண்டங்கள் நகருமா? வெக்னர் மேசை. கண்டங்கள் படங்கள் சிதறி கிடந்தனவாம். தென் அமெரிக்கா வரைபடத்தை எடுத்தாராம். ஆப்பிரிக்காவுடன் இணைக்க முடிந்ததாம். அழகாக பொருந்தியதாம். இந்திய படத்தை எடுத்தாராம். ஆப்பிரிக்காவுடன் இணைக்க முடிந்ததாம். ஒரு கண்டம் மற்றொரு கண்டத்துடன் பொருந்துகிறது. பெக்னருக்கு ஆச்சரியமாக இருந்ததாம். டீ குடித்து கொண்டே யோசித்தாராம். மீண்டும் உலக வரைபடத்தை எடுத்தாராம். அமெரிக்காவில் உள்ள மலைகளும் பாறைகளும் ஐரோப்பாவில் உள்ள மலைகளும் பாறைகளும் ஒரே மாதிரியா உள்ளதாம். இது எப்படி நடந்தது? மெசோசோரஸ் என்ற உயிரி 1 மீட்டர் நீளம் உடையது. இதன் எலும்புகள் தென் அமெரிக்காவிலும் கிடைத்ததாம், ஆப்பிரிக்காவிலும் கிடைத்ததாம். அது எப்படி? இரண்டு கண்டங்களுக்கு நடுவில் தானே கடல் உள்ளது. கடல் கடந்து போக வாய்ப்பில்லை. அப்ப இந்த இரண்டு கண்டமும் சேர்ந்துதான் இருந்திருக்க வேண்டும் என்று சொன்னாராம்.
அப்படியென்றால் ஒரு காலத்தில் எல்லா கண்டமும் ஒன்றாக இருந்ததா? ஆமாம், அப்படிதான் இருந்திருக்க வேண்டும். இந்த கண்டங்கள் சேர்ந்து ஒரு பந்து போல இருக்க வேண்டுமா? அதற்கு ஒரு பெயர் வைத்தாராம், பாஞ்சியா. எல்லா நிலமும் சேர்ந்ததாம். இந்த பாஞ்சியா உடைந்து நகர்ந்து சென்று இருக்க வேண்டுமா? உடைந்து நகர்ந்து சென்று இருக்க வேண்டுமா? இது ஏழு கண்டங்களாக பின்னாளில் பிரித்து இருக்குமா? இதுவரை யாரும் இப்படி யோசிக்கவே இல்லையே. வெக்னருக்கு ஆச்சரியமாக இருந்தது. வெக்னருக்கு சந்தோஷமாக இருந்ததாம். புதிய விஷயத்தை தேடுவது, ஆய்வு செய்வது அவருக்கு சிலிர்ப்பை தந்ததாம். அடுத்து யோசித்தாராம். இமயமலை, இந்தியாவில் இமயமலை இருக்கிறதாம். பனி கொட்டி கிடக்கும் மலையா? கடலில் வாழும் உயிரினங்கள், படிமங்கள் அங்கே எப்படி வந்தது என்று யோசித்தாராம். இந்திய படத்தை ஆப்பிரிக்காவுடன் பொருத்திய போதும் பொருந்தியதே. அப்போ இந்தியா நகர்ந்து வந்து ஆசியாவுடன் மோதி இருக்க வேண்டும் என்று சொன்னாராம். அங்கே இருந்த கடல் அழுத்தப்பட்டு இமயமலை உருவாக்கி இருக்க வேண்டும் என்று சொன்னார். அதனால் தான் கடலில் வாழ்ற உயிரினங்கள் அங்கே இருக்கிறதா? ஓஹோ, அதுதான் காரணமா? வெக்னர் ஒரு முடிவுக்கு வந்தாராம். பூமியின் நில அமைப்பு மாறிக்கொண்டே இருந்ததாம். இனி பல ஆண்டுகள் கழித்து இப்போ இருக்கிற கண்டங்களும் நகரலாம். தன் ஆய்வுகளை வெக்னர் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தாராம். தன் ஆய்வுகளை ஒரு புத்தகமாக எழுதினாராம். புத்தகத்தின் பெயர் The Origin of Continents and Oceans. கண்டங்கள் மற்றும் கடல்களின் தோற்றம் புத்தகம் வெளிவந்ததாம். வெக்னர் ஒரு வானியல் ஆய்வாளராம். அவருக்கு புவியியல் பற்றி என்ன தெரியும்? அவருக்கு புவியியல் பற்றி என்ன தெரியும்? அவ்வளவு பெரிய கண்டங்கள் ஒன்றாக இருந்ததாம். பின் பிரிந்து நகர்ந்து போனதாம். வெக்னர் ஆய்வை நிராகரித்து பேசினார்களாம். இதற்கெல்லாம் வெக்னர் வருத்தப்படவே இல்லையா. தன் ஆய்வுக்கு ஆதாரங்கள் சேகரித்தபடி இருந்ததாம். மீண்டும் கிரீன்லாந்து தீவுக்கு சென்றாராம். அங்கே எதிர்பாராத விதமாக உயிரிழந்தாராம். கண்டங்கள் பற்றி தொடர்ச்சியாக ஆய்வு நடந்ததாம். அவரின் கண்ட பயிற்சி உண்மை என இன்று ஏற்றுக்கொண்டனராம். பல ஆதாரங்கள் கிடைத்துள்ளனவா. ஆல்பிரட் வெக்னர் ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர். டாக்டர் டாக்டர் படிப்பில் டாக்டர் வானியல் படிப்பில் டாக்டர் பட்டம் பெற்றாராம். மலை ஏறுவது, நீச்சல் அடிப்பது, படகில் பயணிப்பது என சாகச பயணம் செய்தாராம். ஆர்டிக் துருவ பகுதிக்கு பயணம் செய்து உள்ளாராம். கிரீன்லாந்து தீவுக்கு 4 முறை பயணம் செய்தாராம். வானியல் ஆய்வகத்தில் வேலை கிடைத்தது. பலூன் மூலம் வானியல் மாற்றங்களை ஆய்வு செய்ய வேண்டும். ஒரு முறை நீண்ட நேரம் பலூனில் பயணம் செய்தார். எவ்வளவு நேரம் தெரியுமா? 52.5 மணி நேரம். இப்போதும் புதிய புதிய விஷயங்களை தேடிச் சென்றார். புதிய இடங்களுக்கு பயணித்தார். வானியல், புவி இயற்பியல், புவியியல், வானியல், காலநிலையில், துருவியல், துருவ ஆய்வு என பல துறைகளில் ஈடுபட்டார். இந்த பல்துறை ஆய்வு வெக்னரின் ஆய்வுக்கு உதவியாக இருந்தது. நன்றி.